வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம love advice from the great Duke of Hell அந்த மான்ஹுவாவோட எபிசோட் 3 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நம்ம எதோட நிறுத்தியிருப்போம். இந்த பால் பாவம் எப்பேற்பட்ட great Duke of Hell, Astaroth of 23 great Duke of Hell, அவரை போயிட்டு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வை, பாத்திரத்தெல்லாம் விளக்கி வை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். பாவம் அந்த மனுஷன் உடஞ்சி போய் உட்கார்ந்துருப்பாரு. அப்படியே மேலே சம்மன் பண்ணி மேலே இருக்கிறவங்கள கீழே கூப்பிட்டு அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் அந்த வேலையை தள்ளி அதுங்களை வேலை பார்க்க விட்டுட்டு நம்ம நிம்மதியாக இருக்கலாம்னு நினச்சா அதுங்க ரெண்டு பேரும் இன்னும் இன்னும் வேலையை அவர் தலையில் ஏற்றி வச்சுட்டு போயிருங்க. பாவம் அந்த மனுஷன் இன்னும் உடஞ்சி போயிடுவார். உடஞ்சி போனால் போச்சா, என்ன பண்ண முடியும்? திருப்பி எந்திரிச்சு போய் வீட்டு வேலைலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவருக்கு பயங்கர டயர்டாக இருக்கும். சரி டயர்டாக இருக்கே, நம்ம போயிட்டு டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு டீயெல்லாம் போட்டு குடிச்சுக்கிட்டு இருப்பார். அதாவது அரண்மனை படத்தில் மாதிரி எதுக்கு வந்தோனே தெரியாமல் என்னென்னமோ வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருப்பார். அப்போ தான் அவருக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். என்ன என்ன நினச்சான் இவன், சொம்ப நினச்சிட்டானா, எனக்கு இப்போதான் ஞாபகம் வருது, நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஐயய்ய அந்த ஒன்றுத்துக்கும் உதவாத மீட்டு என்னை யாருன்னு மறந்து போயிட்டானா, நான் தான் கிரேட் டியூக் ஆஃப் ஹெல், என்னையே மறந்துட்டு என்கிட்டயே இந்த வேலைலாம் சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு அந்த இடத்தையே மொத்தமாக போட்டு எரிச்சுக்கிட்டு இருப்பார். அப்போ பார்த்தா ஒருத்தர் உள்ளே வந்துட்டு, சார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, குட் மார்னிங் சார், நான் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு தான் ஆஸ்டராத்துக்கு ஞாபகம் வரும், நம்ம இன்னும் ஹியூமன் வேர்ல்டில் தான் இருக்கோம் அப்படின்னு. இது எதையுமே கண்டுக்காம இங்கே ஒருத்தன் ஜாலியாக ஸ்கூலுக்கு நடந்து வந்துக்கிட்டு இருப்பான். அடுத்து ஸ்கூலுக்குள்ள ஒரு ஆரஞ்சு முடி தனியாக உட்காந்து அப்படியே வானத்தையே பார்த்துக்கிட்டு இருப்பான். வானம் இல்லை, ஜன்னலை பார்த்துக்கிட்டு இருப்பான். சே என்னடா இது ஸ்கூலெல்லாம் போரிங்காக இருக்குது, ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அந்த ஹை ஸ்கூல் ஆரம்பிச்சானுங்க, ஆனால் கூட ஏற்கனவே வேஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கே, நம்ம எதுக்காக காலேஜுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் வரோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பானா. அதாவது அவன் ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கும்போது அவனை பக்கத்துல இருந்து யாரோ தட்டி எழுப்பிட்டு இருப்பாங்க. அப்போ அங்கே ஒரு பொண்ணு நின்றுட்டு, இங்கே பாரேன், இது என்னோட சீட்டு, நீ என் சீட்டில் வந்து உட்காந்துட்ட, டீச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்கவுங்க சீட்டில் அவங்கவுங்க தான் உட்காரணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன என்ன பேசுகிற, என்ன ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியலை நீ சொல்கிறது. ஏன்னா நான் சொல்கிறது புரியலையா, நான் என்ன சொன்னேன்னு உனக்கு கேட்கலையா, இல்லை உனக்கு காது கேட்காதா? நான் என்னன்னா இதுக்கு முன்னாடி உன்னை இங்கே பார்த்ததே கிடையாது, முதல்ல நீ இந்த கிளாஸ் தானா அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு கேட்டுக்கிட்டு இருக்கும். ஏய் இங்கே பாரு, என்ன ரொம்ப ஓவராக பேசுகிற அப்படின்னு அவன் ஷோல்டரெல்லாம் தூக்கிக்கிட்டு அவளை அடிக்க போகிற மாதிரி எந்திரிச்சு நின்று ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டு பேச வருவான். அப்போ தான் சுற்றி பார்ப்பான். அதாவது அந்த கிளாஸில் இருக்கிறவங்க யாரையுமே இவனுக்கு தெரியலை, அதாவது இவன் தான் கிளாஸ் மாதிரி அங்கே வந்து உட்காந்துருக்கான் போல இருக்கு. இல்லை இல்லை இல்லை, இவங்க மொத்த பேருமே என் கிளாஸில் வந்து தப்பாக உட்காந்துருப்பாங்க, நான் தப்பாக உட்காந்துருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு வெளியில் போய் கிளாஸ் ரூமை செக் பண்ணால் அது 103ன்னு இருக்கும். அப்போ தான் அவனுக்கு தோணும், ச அசிங்கம், அவமானம், நான் மாற்றி வந்து உட்காந்துட்டேனே, இப்போ என்ன பண்ணுறது, இவங்க எல்லாரும் என்னை கேவலமாக நினப்பாங்களே, அசிங்கமாக இருக்கே, நான் இப்போ என்ன பண்ணுறது, ஐயோ கடவுளே, இப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது, நான் பேக்கை வேறு மறந்து வச்சுட்டு வந்துட்டேனே, இப்போ நான் போய் பேக்கை எப்படி எடுக்கிறது, அங்கே உள்ளவங்க எல்லாரும் என்னை கேவலமாக நினப்பாங்க, இல்லை இல்லை நம்ம போய் எடுத்தால் யாருமே நம்மளை கண்டுக்க மாட்டாங்க, சரி அவங்களாம் கண்டுக்கிட்டாதான் என்ன, நம்ம பாட்டுக்கு போய் பேக்கை எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு அவனுக்குள்ளேயே ஒரு சீரியஸ் ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளே போயிட்டு எப்படியோ பேக்கை எடுக்கிறதுக்காக நார்மலாக நடந்து போயிட்டு, இங்கே தான் இருக்குது பேகு, நம்ம குனிஞ்சிக்கிட்டே போய் எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா யாரும் நம்மளை கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு அவன் பாட்டுக்கு குனிஞ்சிக்கிட்டே போய் அந்த பேக்கை எடுக்கலான்னு போவான். அப்போ தான் நம்ம பால் என்ட்ரி கொடுப்பாரு. அப்போ இந்த பால் வந்துட்டு எரியிற நெருப்பில் இன்னும் எண்ணெயை ஊற்றுற மாதிரி அந்த ஒரு ஆரஞ்சு முடிக்காரன்ட்ட ஒரு பொண்ணு சண்டை போட்டுட்டு இருக்கும்ல, அந்த பொண்ணுகிட்டயே போய், ஹே ஜோய், ஆமாம் நீ என்ன இந்த கிளாஸில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க, நம்ம ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் கிடையாதே, தப்பாக எதுவும் வந்து உட்காந்துருக்கியா அப்படின்னு அந்த பொண்ணுக்கிட்டே போய் கேட்பான். அட பக்கி, நான் தப்பாக வந்து உட்காரல, நீ தான் கிளாஸ் மாற்றி வந்துட்ட. நான் கிளாஸ் மாற்றி வந்துட்டேனா, அப்படியெல்லாம் இருக்காதே, இந்த போகிறான் பற்றியா இந்த ஆரஞ்சு முடிக்காரன், இவன் ஏன் கிளாஸ் தான், இவன் இந்த கிளாஸ்க்குள்ளே வந்தோன்னே இதுதான் எங்கள் கிளாஸோன்னு நினச்சி இவனையும் நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டேனே அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிகிட்டு இருப்பான். போச்சு போச்சு, அதாவது இப்போ இந்த நேரத்தில் நான் இவனோட கிளாஸ்மேட்டுன்னு சொல்லி ஆகணுமா என்ன, இதெல்லாம் தேவையா இவனுக்கு, நான் பாட்டுக்கு பேக் எடுத்துட்டு செவனேன்னு போயிருப்பேனேடா, என்னை ஏன்டா போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு அவன் இன்னும் ஒரு மாதிரி ஆயிடுவான். ஓஹோ இவனா, இப்போதான்ப்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் சீட்டில் உட்காந்துட்டு இது ஏன் சீட்டு தான் ஏன் கிளாஸ் தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான், மறுபடியும் வந்துட்டானா, ஓஹோ பேகை மறந்து வச்சுட்டு போயிட்டானா, இருந்தாலும் கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு அவனை கலாய்ச்சிக்கிட்டு இருக்கும். ஆனால் ஆரஞ்சு முடிக்காரனுக்கு அசிங்கம், அவமானம், வெக்கம், வேதனை, இந்த மாதிரி என் வாழ்க்கையில் ஒரு அசிங்கத்தை நான் பார்த்ததே இல்லை, உன்னை சும்மா விழமாட்டேன்டா அப்படின்னு இந்த ஆரஞ்சு முடிக்காரன் பால் மேலே வன்மத்தை கக்கிக்கிட்டு இருப்பான். இப்போ இவன் உன்கிட்ட மட்டும் இல்லை, எல்லாரையும் அவன் அசிங்கப்படுத்திக்கிட்டு தான் இருக்கான். என்னைக்கு அவன் வசமாக மாட்ட போறான்னு தெரியல. அடுத்து எலினா வேலை செய்கிற கஃபே காட்டுவாங்க. அதில் ஒரு கார் நிற்கும். கார்லேருந்து யார் இறங்குவார்னா, நேற்று 3 பேர்கிட்ட, அதாவது 3 ஒரு பைத்தியங்க கிட்ட மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு இருந்திருப்பார்ல ஒரு பிரசிடென்ட்டு, அவர் தான் இங்கே வந்திருப்பார். ஒரு பெட்டியெல்லாம் தூக்கிட்டு வேற வந்திருப்பார். அப்போ இங்கே பாரு, சின்ன பையன், சின்ன பையனா, யாரை சின்ன பையன் கூப்பிட்றீங்க, oh how can I help you sir அப்படிங்கிற மாதிரி அந்த ஆரஞ்சு முடிக்காரன் இங்கேயும் வந்து நின்றுட்டு இருப்பான். ஓ எலினா வேலை செய்கிற கஃபேல தான் இவனும் இருக்கான் போல இருக்குது, ஸ்மால் வேர்ல்டு, எல்லாரும் இங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க. நான் வந்துட்டு எலினா மூரை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன், அவங்களுக்காக நான் வந்து ஃபயர் ஒர்க்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், கொஞ்சம் அவங்கள என்னால் பார்க்க முடியுமா? ஓ எலினா மூரையா, நீங்கள் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? என்ன இந்த ஆள் வந்து வித்தியாசமாக இருக்கான், இவனை பார்த்தா நம்புகிற மாதிரியே இல்லையே அப்படின்னு அந்த ஆரஞ்சு முடி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருப்பான். ஓ அப்படியா, இப்போ நம்ம என்ன பண்ணுறது, நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ஏஜெண்ட்டை பார்க்க வந்திருக்கேன்னு சொல்ல முடியாது, அதனால் என்ன பண்ணலாம், நம்ம ஏஜென்ட் மூரோட ரிலேட்டிவ் அப்படின்னு ஏதாவது சொல்லி சமாளிச்சிடலாம் அப்படின்னு அவர் நான் ஜான் மூர் அவங்களோட அங்கிள் அப்படின்னு சொல்ல போவார்.
பார்த்தா எலினா எங்கேருந்தோ வந்துட்டு, ஹே பிரசிடென்ட் லூவிஸ், வாங்க வாங்க, சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டீங்களே, வாங்க வாங்க, நம்ம கோட்யார்டு இருக்கு பின்னாடி, அங்கே போய் பேசிக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டு போயிடுவா. அப்போ அந்த லூவிஸ் வந்துட்டு இன்னும் இன்னும் அசிங்கப்பட ஆரம்பிச்சிருவாரு. போச்சு போச்சு போச்சு, நான் வந்து நானே கெடுத்துக்கிட்டேன், இந்த எலினா பொண்ணு இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்திருக்க கூடாதா, போச்சு, இந்த ஆரஞ்சு முடி என்னை வித்தியாசமாக பார்ப்பானே, இப்போ நான் என்ன பேசுறது? அது வந்துட்டு நான் ஜான் மூர் லூவிஸ், அவனோட அங்கிள், அதே மாதிரி பிரசிடென்ட்டாகவும் இருக்கேன், nice to meet you young man அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுவார். சார் நீங்கள் இப்போ எது வேணாலும் பேசலாம், இந்த ஏரியாவுக்கு யாருமே வரமாட்டாங்க, இங்கே அதிகமாக நம்மளை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு எலினா சொன்னோன்னா, ஓ அப்படியா ஏஜென்ட் மூர், நான் சொல்கிறத நல்லா கவனமாக கேளுங்க, இந்த மிஷனை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கவே கூடாது. ஏன்னா நம்மளோட எனிமி இப்போ யாருன்னா இந்த டீமான் கல்ட்டு, அதாவது டீமானை கும்பிடுற சன்ஸ் ஆஃப் பாஃபமட் அப்படிங்கிற கல்ட்டை சேர்ந்தவங்க. அப்போ நீங்கள் ஃபைட் பண்ண போகிற ஆளுங்க ஒரு டீமானாக கூட இருக்கலாம், இல்லைன்னா ஒரு காஞ்சரர்ஸ் பேய் ஓட்டுறவங்களா கூட இருக்கலாம். அதனாலேயே நான் உங்களுக்கு வந்து இந்த ரிடம்டர் MK2 அப்படிங்கிற கன்னை கொண்டு வந்து கொடுக்க வந்திருக்கேன். இதில் வந்து ஹாலோ பாயிண்ட் ஹோலி சில்வர் கோர்னால ஆனது, 40 கேலிபரு, மொத்தம் 15 புல்லட்ஸ் இருக்கும். அதே மாதிரி ஏதாவது ஈவில் ஃபோர்ஸஸ் வருது அப்படின்னா இதை அதனால் தடுத்து நிறுத்த முடியும். அதுக்காக தான் இந்த கன். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு இன்னும் சரியான இன்ஃபர்மேஷன் கிடைக்கல, எங்கேருந்து இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத அவர் சொல்லிக்கிட்டு இருப்பார். ஸோ அதே மாதிரி நான் இன்னொரு விஷயத்தையும் மறைக்கிறேன் இந்த பொண்ணுக்கிட்ட இருந்து. மற்ற ஏஜென்ட்ஸ் எல்லாம் இதை பற்றி கண்டுக்கவே இல்லைன்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுறது, இந்த பொண்ணு பின்வாங்கிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, சொல்ல வேணாம் சொல்ல வேணாம் அப்படின்னு அவரே மனசுக்குள்ளே நினச்சிட்டு, அதனால் நீங்கள் இப்போதைக்கு தனியாக தான் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் உங்களோட நம்பிக்கையை என்றைக்கும் கெடுக்க மாட்டேன், ஏன்னா நான் எத்தனை வருஷமாக ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த எலினா ரொம்ப சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்குமா. டக்குன்னு பார்த்தா இந்த ஆரஞ்சு முடிக்காரன் உள்ளே வந்துட்டு, ஹே எலினா தப்பாக நினச்சிக்காத, இந்த கிளாஸ் எங்கன்னு பார்த்தியா, அவன் நேற்றுலேருந்து வேலைக்கே வரலை அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பான். கிளாஸ்னால் யாருன்னு தெரியுதா, அதான் அந்த ஆரஞ்சு சட்டைக்காரன், நேற்று இந்த பால் கூட பயமுறுத்தினான்ல, அவனை பற்றி தான் கேட்டுக்கிட்டு இருக்கான் போல இருக்கு. பாவம் அவன் வந்து பொறுமையாக தானே கிளாஸ் எங்கன்னு கேட்குறான். இந்த எலினா சும்மா இல்லாமல் ஜாக்கி சான் மூவெல்லாம் போட்டு கதவோட சேர்த்து அப்படியே அவனை தள்ளி விட்டுரும். படார்னு போய் கதவை அவன் மூஞ்சியில் விட அடிச்சிரும். பாவம் அவன். அதாவது ஏண்டி கிளாஸை தானே நான் கேட்க வந்தேன், தெரிஞ்சா தெரிஞ்சுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் ஜாக்கி சான் மூவெல்லாம் பண்ணி என் கடவா பல்ல வேற உடச்சி வச்சிருக்கா, என் மூஞ்சி முகரையெல்லாம் போச்சு, ஒரு கேட்க வந்தது குத்தமா அப்படின்னு அவன் பாவம் அப்படியே சோகமாக படுத்து கிடப்பாங்க. அதாவது நான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா நீ முன்னாடியே தட்டிட்டு உள்ளே வர வேண்டியதானே அப்படின்னு அப்போ கூட இந்த எலினா அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும். பாவம் அவன் செத்து 6 மாதம் ஆச்சு, இவன் யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்னு தெரியலை. இனி யாரும் அவன் சொர்க்கத்துக்கு பாதியிலேயே போய்கிட்டு இருந்திருப்பான். அடுத்து இந்த டபரா தலையன், இல்லை இல்லை சட்டி தலையன், இந்த பால் இருக்கான்ல, இந்த கஃபையை எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருப்பான். இவனால தான்ப்பா மொத்த பிரச்சனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இவன் இல்லைன்னு வச்சுக்கவேன் இந்த பிரச்சனை எதுவும் இல்லை. ஹெல்லுக்கு இந்த எலும்புக்கூடு மண்டையை போகும்போது இவனையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிடணும். அடுத்து இவன் அப்பாடா நம்ம வீட்டுக்கு போய் ஜாலியாக தூங்கலாம் அப்படின்னு ஜாலியாக ஆடி ஆடிக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருப்பான். அப்போ பார்த்தா ஒரு டேபிள் வழியிலேயே கிடக்கும். என்னது இது, பாதி எரிஞ்சு போன டேபிளாக இருக்குது, நம்ம காலையில் போகும்போது இந்த டேபிளை பார்க்கலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடிலேருந்து ஒரு சூனியக்கார கிழவி மாதிரி ஒரு கிழவி வந்துட்டு, அது பக்கத்தில் போகாத, அது ரொம்ப பயங்கரமானது, எனக்கு என்னமோ அது மேலேருந்து வந்த விண்கல்லோன்னு தோணுது. விண்கல்லா? ஏ லூசு கிழவி, நல்லா பாரு, ஒரு டேபிள் விழுந்து கிடக்கு, விண்கல் இன்கல்லுங்கிற அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். உனக்கு புரியுதா இல்லையா, காலையில் மேலே வானத்திலேருந்து இது வந்து விழுந்துச்சு, அப்போ விண்கல்லாக தானே இருக்கும், ஆனால் அது விண்கல் இல்லையே, விண்கல் தான் அப்படின்னு அந்த கிழவி வேற அவனை பயமுறுத்தி விட்டுக்கிட்டே இருக்கும். இதுக்கு சொன்னால் புரியாது, நம்ம பாட்டுக்கு போகலாம். ஓ அப்படியா, சரி சரி, நீ விண்கல்லே நினச்சிக்க, நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு அவன் பாட்டுக்கு நடந்து போக ஆரம்பிச்சிருவான். வர்ற வழியில் வேற இந்த கிழவி நம்மளை தேவையில்லாமல் வந்து எரிச்சல் படுத்திடுச்சு, நம்ம போயிட்டு வீட்டில் படுத்து தூங்கணும் அப்படின்னு அவன் பாட்டுக்கு உள்ளே போனால் அவங்க அப்பாவும் நம்ம எலும்புக்கூடு மண்டையனும் ஒரு சீரியஸ் கான்வர்சேஷனில் இருப்பாங்க. பால் வா வா, வீட்டுக்கு வந்துட்டியா, ஸ்கூல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு அவங்க அப்பா ரொம்ப கூலாக கேட்டுக்கிட்டு இருப்பாரு. பக்கத்தில் எலும்புக்கூடு மண்டையன் இருக்கிறது இவங்க அப்பாவுக்கு தெரியுதா இல்லையா, இல்லை தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காரான்னு எனக்கு தெரியலையே. போச்சு போச்சு, என்னது இது, ஆஸ்வரோத்தும் எங்கள் அப்பாவும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. போச்சு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இப்போ எப்படி பேசி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. நமக்கு என்ன சமாளிக்க கத்தா கொடுக்கணும், இப்போ எப்படி சமாளிக்கிறேன்னு பாரு அப்படின்னு இவன் கண்டுக்காத மாதிரியே அவன் பாட்டுக்கு நின்றுட்டு இருப்பான். ஓ பாரேன் எப்படி டைம் போகுதுன்னு, நீ அதுக்குள்ளே ஹை ஸ்கூலுக்கெல்லாம் வந்துட்ட, சின்ன பையனாக இருந்த அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா பேசிக்கிட்டு இருப்பார். சரி சொல்லு, உன்னோட இந்த வாரம் எப்படி போச்சு, நிறைய நடந்திருக்கும் தானே? <laughs> ஆமாப்பா நிறைய நடந்திருக்கு. போச்சு போச்சு, எங்கள் அப்பா வந்துட்டு இந்த இவனை அந்த பேரனை எலும்பு கூடு மண்டையனை பற்றி கேட்குறதுக்குள்ளே நம்ம பாட்டுக்கு உள்ளே ஓடி போய் ஒரு தூக்கத்தை தூங்கிடலாம், இதெல்லாம் கனவாக தான் இருக்கும், நிஜமாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த பால் நினச்சிக்கிட்டு இருப்பான். அப்பா நான் தூங்க போகிறேன்ப்பா, நம்ம அப்புறமா பேசுகிறான் அப்படின்னு டக்குன்னு பார்த்தா ஆஷ்வராத் அவன் மேலே கையை வச்சிருவான். ஹீ ஆஷ்வராத், நீ இங்கே தான் இருக்கியா? நான் இவ்வளோ நேரம் உன்னை பார்க்கவே இல்லையே. ஆமாம், இந்த காஸ்டியூம் என்ன ரொம்ப சூப்பராக இருக்குது பாரு, அந்த எலும்பு கூடு அந்த டீட்டெயில்ஸ்லாம் கூட அவ்வளோ அழகாக இருக்குது. எங்கேருந்து இந்த மாதிரி காஸ்டியூம்லாம் வாங்கிட்டு வந்த? கண்டிப்பாக நீ தான் இந்த வாட்டி இந்த மாறுவேட போட்டியில் ஜெயிக்க போகிற அப்படிங்கிற மாதிரி சமாளிக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். ஆனால் நம்ம ஆஸ்டராத் சும்மா இருப்பாரா? டக்குன்னு பார்த்தா அப்படியே கையிலேயே ஒரு ஃபயரை உருவாக்கணும்னு, ஓ ஓ ஃபயரை வேற உருவாக்கிட்டானே, இப்போ நான் அப்பாட்ட என்ன சொல்லி சமாளிக்கிறது? அப்பா நீங்கள் பார்த்தீங்களா, இதுதான் நான் சொன்ன சிஜிஐ எஃபெக்ட். நான் சொன்னேன்ல போன வாட்டி கூட கையிலே எல்லாரும் சிஜிஐ எஃபெக்ட்லாம் கொண்டு வராங்கன்னு, எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா அப்படின்னோடனே எப்படியும் இந்த அப்பா வந்து நம்பிடுவார் அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருப்பான். ஆனால் அவங்க அப்பா கூட ரொம்ப கேஷுவலாக உட்காந்துட்டு, இதெல்லாம் சும்மா கெஸ்ஸு தான், என்னை பொறுத்த வரைக்கும் அது காஸ்டியூம் மாதிரி தெரில, அது ஒரிஜினல் ஆலோன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு அவங்க அப்பா ரொம்ப சீரியஸாக பேசிக்கிட்டு இருப்பாரு. போச்சு போச்சு எல்லாம் போச்சு, அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டாங்க போங்க அப்படிங்கிற மாதிரி பால் வேற நினச்சிக்கிட்டு இருப்பான். பாவம் நல்லா வசமாக மாட்டிக்கிட்டான் போல இருக்கு.
அது வந்துப்பா, இது என் ஃப்ரெண்டு தான், நான் உள்ளே கூட்டிகிட்டு போகிறேன், பாய்ப்பா அப்படின்னு அப்படியே ஆஸ்டராத்தை தள்ளி கொண்டு போய் ரூம்குள்ளே வச்சுட்டு, இங்கே பாரு இது ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குது, எங்கள் அப்பாவுக்கு இன்னும் என்னன்னு புரிய வரலை, ஆனால் அதுக்குள்ளே எல்லாத்தையும் நம்ம நிறுத்திடணும். ஆமாம் ஹூமன், நம்ம எல்லாத்தையும் நிறுத்தணும். என்ன சொல்ல வர, எனக்கு ஒன்றும் புரியலை, நீ ஓகே தானே? எனக்கு தெரிஞ்சு போச்சு நீ யாருக்கு கீழே வேலை பார்க்குறேன்னு. நானா? நான் எந்த பார்ட் டைம் ஜாபுக்கும் போகலையே, இவ்வளோ நாள் நான் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருக்கேன், நீ எதுக்காக என்னை இந்த உலகத்தில் சம்மன் பண்ணன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ என்னோட ஹெல்லு ரொம்ப ரொம்ப மோசமாயிரும், யார் எந்த லீடரும் இல்லாமல் என் ஹெல்லு மோசமாகிற நேரத்தில் அதுக்குள்ளே ஈஸியாக புகுந்துடலாம் அப்படின்னு நினச்சி தானே நீ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. இந்த மாதிரி கேவலமான அதுவும் போல்டான ஒரு பிளானை ஒரே ஒருத்தவங்களால் மட்டும்தான் போட முடியும், அது great duchess of hell Dantalion. கரெக்டாக சொல்லிட்டேனா? பாவம் ஆஸ்டராத் மனசுக்குள்ளே இருக்கிற மொத்த சோகத்தையும் கொட்டிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்தா அவங்க அப்பா உள்ளே வந்துடுவார். ஏய் பால், நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். போச்சு, மறுபடியும் அப்பா இதை பற்றி தான் கேட்க போகிறா போல இருக்குது. ஐயோ என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. பேசாமல் நம்ம இந்த ஆஸ்டராத்தை இங்கேருந்து தள்ளி விட்டுறலாமா? செத்து போயிடுவானா? செத்து போயிட்டா இவன் ஹெல்லுக்கு ஸ்ட்ரெயிட்டாக போயிடுவான்ல அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அது வந்து நான் காஸ்பிளே பற்றிலாம் கேட்க வரல, ஜூலியட் பற்றி கேட்க வந்திருக்கேன். அக்காவுக்கு அவளுக்கு என்னப்பா? அதான் அவள் ஸ்கூல்ல இருந்து இப்போ தான் கால் பண்ணாங்க, அவள் 2 நாளாக ஸ்கூலுக்கே போகலையாமே, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ரீச் பண்ணி பார்க்குறாங்களாம், கால் பண்ண முடியலையா, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா கேட்டுக்கிட்டு இருப்பார். அது வந்துப்பா அக்கா வீட்டில் தானே இருந்தா, நான் பார்த்தேனே, ரீசெண்டாக கூட பார்த்தேனே அப்படிங்கிற மாதிரி அவன் பேசிக்கிட்டு இருப்பான். அப்போ தான் அவனுக்கு ஞாபகம் வரும், அவன் கடைசி அவளை எப்போ பார்த்துருப்பான், அவனோட கையெல்லாம் யூஸ் பண்ணி அவளை கொண்டு போய் அந்த ரூமில் படுக்க வச்சுருப்பான்ல. போச்சு போச்சு போச்சு, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் நான் தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம பால் நல்லா செமத்தியாக மாட்டிக்குவான் இந்த வாட்டி. இதை அப்படியே விட்டுட்டு நம்ம இன்னொரு ஒரு சீனுக்கு போனால் அங்கே அழகான நதி ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த நதி கூடவே ஒரு பஸ்ஸும் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பஸ்ஸுக்குள்ளே யாருன்னா ஜூலியட்டு, நம்ம பாலோட அக்கா. பரலோகத்தில் இருக்கும் பரமபிதாவே என்னை ஆசீர்வதியும் அப்படிங்கிற மாதிரி இயேசுவோட சிலுவையை வச்சுக்கிட்டு அவள் பாட்டுக்கு எங்கேயோ ஒரு இடத்த வெறிச்சு பார்த்துக்கிட்டு போய்கிட்டு இருப்பாள். பாவம் ரொம்ப பயந்துட்டா போல இருக்கு. இப்போ இந்த ஜூலியட்டு ஏதாவது கடலில் விழுந்து அவளோட பாவத்தை கரைக்கலான்னு போய்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். பாவம் என்ன பண்ண போறான்னு தெரியல. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் அரா அரா சயோனரா.